எட்டாவது T N P L cricket தொடரானது ஜூலை ஐந்தாம் தேதி முதல் ஆகஸ்ட் நாலாம் தேதி வரை நடக்க இருக்கிறது. இந்த போட்டிக்கான வீரர்களின் ஏலம் சென்னை சேப்பாக்கம் மைதானத்தில் தற்போது நடைபெற்றது. அதில் அறுநூற்று எழுபத்தஞ்சு வீரர்கள் பதிவு செய்திருந்தனர். இந்த நிலையில் பதிவு செய்யப்பட்டவர்களில் இருந்து நூற்று நாற்பத்து நாலு பேர் இறுதி செய்யப்பட்டு ஏலத்தில் விடப்பட்டனர். ஏலத்தை பிரபல வர்ணனையாளர் சாரு சர்மா நடத்தினார். இந்த நிலையில் இந்தியா இருபது ஓவர் அணிக்காக விளையாடிய இடது கை பந்து வீச்சாளர் சாய் கிஷோர் முதல் நபராக ஏலம் விடப்பட்டார். அவரது அடிப்படை விலை மூன்று லட்சமாகும். அவரை எடுக்க அணிகள் அதிக ஆர்வம் காட்டியதால் அவரது விலை மளமளவென உயர்ந்தது. இறுதியில் இருபத்திரண்டு லட்சத்திற்கு ஏலம் போனார். அவரை திருப்பூர் தமிழன்ஸ் அணி வாங்கியது. இந்த நிலையில் T N P L cricket வரலாற்றில் அதிக விலைக்கு ஏலம் போன வீரர் என்ற பெருமையை சாய் கிஷோர் பெற்றிருக்கிறார். இதேபோல் ஆல்ரவுண்டர் சஞ்சய் யாதவும் இருபத்திரண்டு லட்சத்திற்கு விலை போனார். இவரை திருச்சி கிராண்ட் சேலாஸ் அணி ஏலத்தில் வாங்கியது. தொடர்ந்து அடுத்தபடியாக அபிஷேக் தன்வர் பன்னிரண்டு புள்ளி இரண்டு லட்சத்திற்கு ஏலம் போனார். அவரை சேப்பாக் சூப்பர் கில்லீஸ் அணி ஏலத்தில் வாங்கியது. இந்த நிலையில் இந்திய அணிக்காக விளையாடிய இடது கை பந்து வீச்சாளர் டி. நடராஜன் பதினொன்று புள்ளி இருபத்தைந்து லட்சத்திற்கு திருப்பூர் தமிழன்ஸ் அணி வாங்கியது. அதேபோல் வேகப்பந்து வீச்சாளர் ஜி. பெரியசாமி எட்டு புள்ளி எண்பது லட்சம் மற்றும் ரேடில் பெரியோ நாலு லட்சம் மற்றும் அஸ்வின் கிரிஷ், ஆர். சதீஷ் தலா இரண்டு லட்சம். ஷாஜகான் தலா ஒரு லட்சம் மற்றும் சந்தோஷ்குமார், ஆந்த்ரே சித்தார்த் தலா ஐம்பதாயிரம் என ஆகியோரை சேப்பாக் சூப்பர் கில்லீஸ் அணி வாங்கியது. இந்த நிலையில் ஏலம் குறித்து சேப்பாக் சூப்பர் கில்லீஸ் அணியின் உரிமையாளர் ப. சிவந்தி ஆதித்யன் கூறுகையில், சாய் கிஷோர் இந்தியாவின் தலைசிறந்த பந்து வீச்சாளர் மற்றும் பேட்டர் என கூறினார். திண்டுக்கல் டிராகன்ஸ் அணியின் நட்சத்திர வீரர் ஆர். அஸ்வின் கூறுகையில், தமிழ்நாடு கிரிக்கெட் எனக்கு என்ன அளித்ததோ அதை நான் திருப்பிக் கொடுக்க வேண்டும் என்ற எண்ணம் எனக்கு இருக்கிறது. அதை என் கடமையாகவும் பார்க்கிறேன். அதேபோல் ஒவ்வொரு மாவட்டத்திலும் சிறப்பாக செயல்படும் வீரர்களை கண்டறிந்து அதில் எங்கள் அணிக்கு யார் பொருத்தமாக இருப்பார்கள் என்பதை பார்த்து அதற்கு ஏற்ப வீரர்களை ஏலத்தில் எடுத்தோம் என்றார். இத்துடன் இந்த செய்தி முடிவடைகிறது. நன்றி, வணக்கம். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.
மேலும் இது போன்ற சுவாரஸ்யமான செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள தமிழ் சிறை சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள்.